ரேட்டெல்லாம்
ஆ விற்க நல்ல கோழி.
இன்றைக்கி ஏதோ நல்ல கோழியில் விற்கிது. இன்றைக்கி வியாபாரமெல்லாம் எப்படிங்க? ஓரளவுக்கு பரவாயில்லையா இல்லை ரொம்ப ஸ்லோவாக? நான் பார்த்து ரொம்ப மந்தமாக தெரியுது. இந்த வாரம் சரியில்லைங்க, சுத்தமாகவே சரியில்லை.
சுத்தமாக சரியில்லை.
இல்லை என்ன விலைங்க சொல்லிச்சு இந்த வாரம்?
விலையெல்லாம் எப்பவும் போல் ஐநூற்றம்பது, அறுநூறு, நானூறு பல நிமிஷம் விற்கிறோம்.
எப்பவும் போல தான், நானூறுலேருந்து அறநூறு வரைக்கும். Okay right. ஆ வியாபாரம் சரியில்லைங்க இல்லையா?
இன்னைக்கு வியாபாரம் சுத்தமாக அன்றும் சரியில்லை.
சுத்தமாக சரியில்லாமல் அந்த பார்த்தாவே இன்றைக்கி கூட்டமே இல்லை.
ம்
எல்லாம் ஆடி மாதம் இன்னைக்கு கவனமாப்பா.
ஆடி பிறந்தாச்சா?
புதன்கிழமையிலேருந்து நாளையிலேருந்துங்க. இன்னும் ஒரு வாரம் போகணும் இல்லைங்களா?
நான் ரெண்டு ரூபா சொன்னேங்க.
ரெண்டாயிரரூவா சொல்லுதுங்க. ஓகே. நம்ம கோழி கொண்டாந்து சொன்னாருண்ணா என்ன கோழி கொண்டாந்தோமா?
ஆ நாலு கொண்டு வந்தேங்க, ரெண்டு கொடுத்துட்டேன்.
ரெண்டு கொடுத்துட்டீங்க. என்ன விலைன்னு சொல்லி சொல்லலாம்?
ரெண்டு ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்தேன்.
ரெண்டு ரெண்டு ரூபா. எல்லாமே சாவல் தானே?
எல்லாம் இதே மாதிரி
இதே மாதிரி சாவல் ரெண்டு ரூபாய் கொடுத்துக்கிறீங்க. ஓகே. நான் கிலோ கணக்கு கொண்டாந்துக்கிறீங்களா? ஏதாவது
கிலோ கணக்கு எதுவும் கொடுக்க எடுக்கல.
எதுக்கு கொண்டு இல்லைங்க இன்றைக்கெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஓகேங்க. எல்லாம் ரெண்டு ரூபா சொல்லுதுங்க.
ஆமாம், ரெண்டு ரூபா
இந்த என்ன விலைன்னு கொடுக்கலாங்க?
பதினெட்டுன்னா கொடுத்துருங்க.
பதினெட்டுனா ஆயிரத்தி எட்நூறுவா கொடுத்துடலாம். ஓகே. நம்ம இந்த ஜோடி என்ன விலைன்னு சொல்லுது? ஜோடி குஞ்சுங்க ஆயிரத்தி ஐநூறு சொல்லுது.
ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுது.
விலையை அனுசரிக்க முடியுமா? அதில் அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆ கேட்டால் அப்புறம்
ஓகே. கோழிங்கண்ணா
அது கோழி கிலோ ஐநூறுரூவா.
கிலோ ஐநூறுரூவா. கோழி நல்லா அருமையான கோழிங்க, நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற கோழி. கோழி நல்லா கட்டுச்சாவல் வளர்த்துருக்கே ஆக மாட்டேங்குது. நல்லா வெள்ளிக்கண்ணோட அருமையாக இருக்குது கோழி. ஓகேங்கண்ணா. ஆ நம்ம சேவல் எடுத்துக்கிறீங்க. என்ன விலைக்குன்னு எடுத்தீங்க கோழி?
பார்த்தீங்கன்னா பொட்டைக்கோழி ஐநூறு, சேவல் எடுத்தால் ஐநூற்றம்பது, அறநூறு.
ஓகே. ரெண்டு கோழி வந்து இப்போ ஐநூறுரூவாய்க்கு எடுத்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சேவல்னா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு எடுக்கிறீங்க. ஓகேண்ணா. நம்ம என்ன வியாபாரத்துக்கு கட்ட போகிறீங்களா இல்லை கடையாண்ணா?
இல்லை கறி கடைங்கண்ணா.
கறி கடைங்க. கறி கடை எங்கண்ணா?
ஆனால் மேவானி கண்ணனூர் மாரியம்மன் கறிக்கடை.
மே ஓ மேவானி
கண்ணனூர் மாரியம்மன் கறிக்கடை.
கண்ணனூர் மாரியம்மன் கறிக்கடை.
ஆமாம்.
ஓகேங்க. நாங்கள் நம்ம வந்து நாட்டுக்கோழி மட்டும் தானுங்களா?
ஒரிஜினல் நாட்டுக்கோழி, வாத்து, முயல், காடை, மீன், ஆட்டுக்கறி எல்லாமே உண்டு.
ஒரிஜினல் நாட்டுக்கோழி. வாத்து. ஓ முயல் இருக்குங்களா? வடை மீன் எல்லாமே இருக்குது, அனைத்தும் உண்டு.
ஆமாம்.
நம்ம நாட்டுக்கோழி என்ன என்ன ரேட்னு போடுறீங்க? உயிரை கறி எழுநூறுவாய்க்கு.
கறி வந்து எழுநூறு.
நாட்டுக்கோழி வந்து நம்மள்ட்ட உயிரை உயிரோட வந்து ஒரிஜினல் கோழி கிலோ ஏழ்நூறுவா.
ஒரிஜினல் தான். எழுநூறு எழுநூறு.
ஓகே. நம்ம வந்து இப்படி சந்தையில் வந்து எட்டு போகிறோம்.
ஆமாம்.
நம்ம கடையில் கொண்டாந்து கொடுப்பாங்க. கடையில் கொண்டாந்து கொடுத்தோம்னா நமக்கு இதே ரேட் தான் இல்லைங்களா?
அதே சரி.
கடையில் கொடுத்தாலும் இதே ரேட் தான் நீங்கள் எடுக்கிறீங்க. ஓகே. நமக்கு ஒரிஜினல் வேணும்னா நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட்
ஆனால் நம்மளுக்கு வந்து ஒரு பல்க் ஆர்டர் மாதிரி கொடுத்தோம்னா, ஃபங்க்ஷன் கொடுத்தோம்னா
அந்த மாதிரி இருந்தாலும் அதே ரேட்டு தானே.
அதே இடத்துல கொஞ்சம் விலை கொஞ்சம் குறைச்சி கொடுப்பீங்களா?
இது அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஆர்டர் பொறுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்கண்ணா. நம்மகிட்ட வந்து ஒரிஜினல் கோழி தான் இருக்குது.
Okay.
சரி, நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ண நம்ம கான்டாக்ட் நம்பர்னா nine seven double eight six double five double nine seven.
Nine seven double eight six double five double nine seven.
அதாவது ஒரிஜினல் நாட்டுக்கோழி நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறே நம்ம கடைக்கு வரலாம்.
Okay.
Athani Keezhvani.
Mevani.
ஆ Athani Mevani. ஆ ஓகே ரைட்.
அதான்
கீழ்வாணிக்கு அடுத்து மேவானி.
வேணும்.
Okay right.
இது பத்து கிலோ வருமாண்ணா மொத்தமாக?
ஆ பத்து கிலோ ஒன்று, மூணு கிலோ சைஸ்,
பத்து கிலோ வரும். ஒரு ஒரு கிலோ சைஸ். மூணு மூணு கிலோ மூன்றரை கிலோ வர மாட்டேங்குதுண்ணா. ஓகே, மூணு மூணே கால்.
மூணு மூணே கால்.
ஓகே, மொத்தமாக ஒரு பத்து கிலோ எட்டு போகிறீங்க.
கோழி இன்னைக்கு வாரத்தை கம்மியாக இருக்குது, அதனால.
ஓ, இன்றைக்கி ரொம்ப கம்மியாக இருக்குது வரத்து, அதனால் கொஞ்சம் விலை கொஞ்சம் எச்சா தெரியுதுங்களா? ஓகேண்ணா, இன்றைக்கி வரத்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அண்ணா நம்மளுக்கு கோழியில் என்ன ரேட்டுன்னு சொல்லுது? மொத்தமாக ஜோடி ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்கிறீங்களா? ஒரு ஜோடி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்னா ஒன்று ஆயிரத்தி இரநூறுவா சொல்கிறீங்க. அப்படின்னா ஒன்று ஆயிரத்தி இரநூறுவா.
ஆமாங்க.
ஓகே, ரெண்டு ரெண்டு கிலோ வருமாண்ணா? இல்லை ஏதாவது அனுசரித்து கொடுக்கலாம் இல்லைங்களா? அனுசரித்து கொடுக்கலாம்.
வணக்கம் தலைவா.
இல்லை என்ன சேவல் பெருசாக ஒன்று எடுத்துக்கிறீங்க?
ஆங்க, அந்த மீட்ரு வால் சொன்னாங்க.
சரிங்க.
சரி, அதுக்காக இந்த விசிறி வால் கட்ட முகந்தானு இது வாங்கியிருக்குங்க.
ஓ ரைட்டு. வால் நல்லா நெட்டாக நெட்டோட்டமாக இருக்குதுங்க.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குதுங்க.
நல்லா பெரிய வாலாக இருக்குதுங்க.
ஆமாங்க.
எப்படி வெயிட்டில் எப்படிங்கண்ணா? சண்டை எப்படிங்க?
வெயிட் ஒரு மூன்றரை கிலோ வருங்க.
மூன்றரை கிலோ. ஓகே ரைட்.
ஆ, ஒரு இடுப்பு மட்டும் அடிக்குது, புது பழக்கத்தில் அடிக்குதுங்க.
இடுப்பு மட்டும் அடிக்குது. புது பழக்கம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சண்டை வந்து ஒரு இடுப்பு மட்டும் எந்திரிச்சு அடிக்குது. புது பழக்க சண்டை மூன்றரை கிலோ வருதுங்க. இப்போ இதுக்கு எவ்வளோண்ணா ஒரு ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் இருக்குமாண்ணா?
மூன்றரை கிலோ. ஆ, ஒரு வருஷம் இருக்குங்க.
ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் இருக்குங்க.
ஓகே ஓகே. எப்படி என்ன விலைக்கு எடுத்தீங்க?
மூணாயிரத்துக்கு வாங்க.
மூணாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறீங்க. Okay right. எப்படி இன்னும் டெவலப் பண்ணலாமா இல்லை இது அவ்வளோதானா?
இது புதுசுங்க, அதனால தான் கம்மியாக கொடுத்துருக்காங்க.
புதுசு கம்மியாக கொடுத்துருக்குறாங்க.
ஆ, ஆடி நோம்பிக்கு ஒரு மாதிரியா விற்கிது.
ஓகே,
புது கோழிங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்டு, அதனால கொஞ்சம் அளவாக கொடுத்துருக்காப்படி.
சரி சரி சரிங்க. Okay right. இதை நம்ம ரெடி ரெடி பண்ணால் இப்போ நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணுற ஐடியாவா நம்மளுக்கு இது வச்சுக்கிற ஐடியாவா?
நாம் ரெடி பண்ணிக்கலாங்க. ஏங்க, நம்ம வாங்குறது எல்லாமே சேல்ஸ் பண்ணுற கோழி தாங்க.
ம் இல்லை வால் நெட்டோட்டமாக நம்மளுக்கு இது ப்ரீடிங்க்கு வச்சுக்கிற ஐடியா இருக்குதுங்களா? அப்படிலாம் இல்லையா?
இல்லை, இது ஃப்ரெண்ட் சர்க்கிளில் கொடுத்துர்லான்ட்டுங்க.
ஓகே, நண்பர்களுக்கு கொடுத்துட்டு மே ஆஹா.
ஒரு வாண்டட் இருக்குது இதுக்கு, அதுக்காக வாங்கியிருக்குதுங்க.
ஓ, நம்ம லோக்கலில் தெரிஞ்ச பசங்களுக்கு கொடுத்துட்டா மீண்டும் நம்மளுக்கு அந்த லைன் எடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ரைட். நான் இதை நம்ம ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் என்ன விலைக்கு கொடுக்கலாங்க?
ஒரு அஞ்சு ரூபாய்னா கொடுத்துர்லாங்க.
ஓ, அஞ்சு அஞ்சுக்குள்ளே கொடுக்கலாம்.
ஆ ஆ கொடுத்துர்லாங்க.
இல்லை சண்டை பெட்டராக இருந்தால் அதோட அதிகமாக போகும்.
அது சண்டைக்கு தகுந்த காசு வருங்க நமக்கு.
ம், சண்டைக்கு தகுந்த காசு தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ரைட்.
காசுக்கு தகுந்த பணியாரம் கிடைக்குங்க.
மணியாக இருந்தா சரி. நம்ம இந்த இன்றைக்கி நிறைய சேவல் வச்சு இந்த ஒன்று தான் எடுத்தீங்களா?
இல்லை, வீட்டில் சாவல் இருக்குங்க. இன்றைக்கி ஒரு இங்கே நான் மார்க்கெட்டில் ஒன்று தான் எடுத்தேன்.
இன்றைக்கி சந்தையில் ஒன்றே தான் எடுத்துக்கிறீங்க, வேற எதுவும் எடுக்கல.
ஒரே சாவல் தான் எடுத்தேங்க.
வீட்டில் இருக்குது.
வீட்டில் ஒரு பத்து சாவலாக இருக்குது.
வீட்டில் பத்து சேவல் வச்சுக்கிறீங்க. இப்போ ஆடி மாதத்துல லைனில் வந்து கூட நம்மளுக்கு ஒரு மங்களூர் லோடு வேணாலும் நம்ம ஏற்றலாம்.
நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கட்டாயமாக கோழி கொடுப்பேங்க.
நேரில் வந்து
நம்மகிட்ட வந்துட்டு கோழி இல்லைன்ட்டு நீங்கள் போக மாட்டீங்க பஸ்ஸு.
ஆ ஆ அந்தளவுக்கு இருக்குது நம்மகிட்ட.
எங்கிட்ட இல்லைன்னா கூட உங்களுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன்.
ம், நம்மளை கான்டாக்ட் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ரைட்ண்ணா. நம்மகிட்ட எவ்வளோ சேவல் இருக்குது வீட்டில்?
வீட்டில் இருக்கிற சாவல் கேட்குறீங்களா எப்படிங்க? வீட்டில் ஒரு பத்து சாவல் இருக்குதுங்க.
பத்து சேவல் இருக்குது. என்ன நேரத்தில் வச்சுக்கிறீங்க?
எல்லா கலர்லையும் இருக்குதுங்க.
எல்லா கலருமே இருக்குது. எல்லாம் ஒரு என்ன தரம் இருக்குங்க?
எல்லா கலர்லையும் இருக்குது.
ரேட் என்ன தரம்? ஒரு சைஸ் என்ன தரத்தில் வச்சுருப்பீங்க? விலை என்ன விலை வரும்?
மூணு டு மூன்றரை கலர் ஒரு அஞ்சு கோழி இருக்குங்க.
ம், மூணு டு மூன்றரையில் அஞ்சு கிலோ வச்சுக்கிறீங்க.
ஒரு நாலு டு நாலு அஞ்சு கோழி இருக்குங்க.
இந்த அஞ்சு கோழி வச்சுக்கிறீங்க.
அப்புறம் நாலு கிலோ தரத்தில் ஒரு ஒரு அஞ்சாறு கோழி இருக்குங்க.
நாலு கிலோ தரத்தில் ஒரு அஞ்சு கோழி ஆறு கோழி வச்சுக்கிறீங்க.
ஒரு பன்னெண்டு கோழி இன்னும் வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறேங்க.
ஒரு பன்னெண்டு சேவல் வச்சுக்கிறீங்க. ஓகே ரைட்ண்ணா. இல்லை ஒரு என்ன ரேட்ண்ணா வருங்க? ஒரு ஆவரேஜ் ரேட்னா நம்ம என்ன ரேட் சொல்லலாம்?
தோராயமாக ஒரு மூணு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிற மாதிரி வருங்க.
ஓகே ரைட் ஓகே. மூணு ரூபாயிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ, ஸ்டார்ட் பண்ணிக்கிற மாதிரி வருங்க.
நம்மகிட்ட லோயஸ்ட் ப்ரைஸ்னால் மூணு ரூபா.
ஆ ஆ
ஹையஸ்ட் ப்ரைஸ்னால் சண்டையை பொறுத்து இருக்குது.
அது சண்டை பொறுத்துங்க பஸ்ஸு. சும்மா சொல்லிட்டா நம்ம சேனலுக்காக விளம்பரம் பண்ணுற மாதிரி தெரியக்கூடாதுங்க.
ஓகே ஆ. சரிங்க.
தரம் இருந்தால் பணம் கொடுக்கல, இல்லைன்னா வேணாங்க, அவ்வளோதான்.
இல்லைண்ணா வேண்டாம். அதுக்கேற்ற காசு தான்.
அதுக்காக தான் உங்களை நேரில் வாங்கன்னு சொல்கிறது.
ஓகேங்கண்ணா, ஓகே. சரிங்க தலைவா. நம்ம வேணால் கான்டாக்ட் பண்ணலாமா?
கட்டாயமாக கூப்பிடுங்க.
கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூறுங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு.
தொண்ணூறு தொள்ளாயிரத்தி ஐம்பது எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. வேணால் நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். கோபி டு அந்தியூர் வழி, புதுக்கரப்புதூர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில், கவுண்டம்புதூர்.
கவனம்.
Okay right. நம்ம வீடு ரோட்டு மேலேயே இருக்குது, உள்ளே போக வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமாம்.
ஓகே தலைவா. நன்றி.
எவ்வளோ தான் நீங்கள் எவ்வளோ தானே கொண்டு கொண்டு பார்க்குறேன் வச்சு ரெடி பண்ணி வைக்கணும்.
நாளைக்கு நான் கால் மணிக்கு நாளைக்கு வாங்க, நாளைக்கு நீங்க வாங்க.
சரிங்க. வைங்க, பிடிங்க.